வணக்கம். மயில் இறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான் நாதை ரவிராமச்சந்திரன். கடந்த வெள்ளி இரவு ஒரு பதினோரு மணி அளவில் என் உடல்நிலை மிகவும் மோசமான சூழலில் ஒரு மணி நேரத்துக்கு மேலே நினைவற்ற தன்மை நிலவியது. வீட்டிலுள்ள என் மனைவி உட்பட பக்கத்திலே இருப்பவர்கள் அனைவருடைய ஆதரவுடன் அப்பாச்சி கவுண்டர் அவர்களுடைய மகன் விஸ்வநாதன் அவர்கள் உதவியுடன் என்னை இரவு சரியாக பன்னிரெண்டு மணி அளவில் கேஜி மருத்துவமனை கோவையில் அனுமதிக்கப்பட அனுமதிக்கப்பட்டேன். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இரண்டு நாட்கள் சிகிச்சை பெற்று நார்மலான வார்டுக்கு மாற்றப்பட்டு நேற்று இரவு இல்லம் வந்து சேர்ந்தேன். என் உடல்நிலை நன்றாக உள்ளது. கேஜி மருத்துவமனையினுடைய உள்கட்டமைப்பும் மருத்துவர்களுடைய சீரிய அரிய சிகிச்சைகளும் அற்புதமான உள்கட்டமைப்பு உணவு முறைகளும் பேரன்பும் பெருமையும் மிக்க செவிலியர்களின் அற்புதமான அன்பு பராமரிப்பும் காட்டிய பாச முறையும் உடனடியாக மனம் நலம் பெற்று என் உடல் நலம் தேறி நான் இல்லம் வந்து அடைந்தேன். கேஜி மருத்துவ குழுவுக்கும் என்னை அன்புடன் பராமரித்த செவிலிய குழுமத்துக்கும் என்னாலும் நன்றிக்கடன் பட்டிருப்பேன் என்பதை என் உள்ள உள் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உணவே மருந்து. அங்கே தரப்பட்ட நேரம் தவறாத கடமையுணர்வோடு பரிமாறப்பட்ட உணவு, மருந்துகள், அன்பு, பழக்க வழக்க முறைகள், கட்டமைப்பு அனைத்தும் ஒரு தீவிர நோயிலிருந்து ஒரு மனிதனை விடுவிக்கும் என்பதற்கு நானும் ஒரு எடுத்துக்காட்டு என்பதனை கூறி மயிலிறகு கேஜி மருத்துவமனை நிர்வாகத்தையும் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைவரையும் வாழ்த்துகின்றது என்கின்ற இந்த நல்ல தகவலையும் சொல்லி நான் நலம், அனைவரும் நலமாக இருக்க மயிலிறகு வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.